بسم الله الرحمن الرحيم. الحمد لله وبه نستعينه ونستغفره وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாடத்தலைப்பாக மல்லதி யுஷ்ரஉ லில் முஃமின் இதா தபியல் ஜனாசத்த, ஜனாசாவை பின்துயர்ந்து செல்கின்ற மூமின்களுக்கு கடமையான மார்க்கமாக்கப்பட்ட விடயங்கள் என்ன என்பது சம்பந்தமாக, முதலாவது யகிஃப அலைஹா பாத தஃபன், அடக்கியதற்கு பின்னால் அந்த ஜனாசாவின் மீது தரிபட்டிருப்பது, அவசரப்படாமல் திரும்பிச் செல்லாதிருப்பது, வந்திருக்கின்ற மக்களோடு நின்று அடக்கம் செய்வது பூர்த்தியாகும் வரை விரைந்து அவசரப்படாமல் வெளியேறாமல் இருத்தல், பின்னர் அடக்கம் செய்யப்பட்டு பூரணமாக மண் தூவி இதற்கு பிறகு யுஸ்தஹப்பு லஹு அன் யகிஃப அல் கபர், கபரின் மீது தரிபடுவது அந்த மூமினுக்கு மார்க்கமாக்கப்பட்டுள்ளது, விரும்பத்தக்கது. தரிபட்டு யதுஊ லில் மையத்தி பில் மக்ஃபிரத்தி வஸ்ஸுபாத், மையத்துக்காக பாவமன்னிப்பு தேடுவது, மையத்துக்காக அல் கவுலு சாபித் உறுதியான வார்த்தையை விடையளிப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே வேண்டிக் கொள்வது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்தக்ஃபிரூ லி அஹீக்கும் வஸ்அலு லஹு தஸ்பீத் ஃபஇன்னஹு அல்ஆன் யுஸ்அல். சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள், மையத்தை அடக்கியதற்கு பிறகு அங்கு குழுமி இருந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய சகோதரருக்கு நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். ஒருவர் மற்றவருக்கு பாவ மன்னிப்பு தேடலாம், மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்தக்ஃபிரூ லி அஹீக்கும் வஸ்அலு லஹு தஸ்பீத், அவருக்கு உறுதிப்பாடா நிலையை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். உறுதியாக விடை சொல்வதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுக்கும்படி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள். ஏனென்றால் அவர் இப்பொழுது விசாரணைக்கு முற்படுத்தப்பட்டிருக்கிறார், மலக்குகள் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆகவே இவ்வாறு மையத்தை அடக்கியதற்கு பிறகு தரிபட்டிருப்பது, யகூலு ஹாதா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இதை சொல்வார்கள், இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும் வஸ்அலுஹு தத்பீத். பெரிய பயான்கள் செய்வதல்ல, குத்துபா பிரசங்கங்கள் போன்று அங்கு பெரிய பயான் உரையாற்றப்படுகிறது, அதல்ல நோக்கம். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெரிய குத்துபா பிரசங்கங்களை அங்கு கபரடியிலே செய்யவில்லை. அவர்கள் சொன்னது இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும் வஸ்அலு லஹு தத்பீத ஃபஇன்னஹு லா யுஸ்அல். உங்களுடைய சகோதரருக்கு நீங்கள் பிழைபொறுக்க தேடுங்கள், அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார், அவருக்கு உறுதியான நிலைப்பாட்டை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கன்னு சொன்னார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இதுதான் நபிகளாருடைய வழிமுறை. கபரின் மீது தரிபட்டு மையத்து அவருக்காக பிழைபொறுக்க தேடுவது, பிரார்த்திப்பது, கேள்விகளுக்கு ஸ்திரமாக விடையளிக்கும்படி விடையளிப்பதற்கு அல்லாஹ்வுடைய அருளை வேண்டுவது, அதற்கு பிறகு திரும்பிச் செல்வதுதான் மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அம்மத் தௌகீத் ஃபஹுவ கைரு மஷ்ரூ, நெருப்புகள் பற்றுவது, நெருப்புகள் எரிய வைப்பது, மெழுகுதிரிகள் பற்றுவது, சந்தன குச்சிகள் கபரிலே பற்றி வைப்பது, அது மார்க்கமாக்கப்படவில்லை. சில மனிதர்கள் அதை செய்கின்றார்கள். இந்த கபருள் மையத், மையத்துடைய கபரிடத்திலே சந்தன குச்சிகள், மெழுகுதிரிகள் போன்றவற்றை பற்றி நெருப்பெரிக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது நபிகளாருடைய வழி அல்ல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாம் நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்யக்கூடிய சிறிய அமலாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வானாக. எங்களுடைய பாவங்களையும் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளின் பாவங்களையும் அல்லாஹு தஆலா மன்னித்தருள்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.